نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال النبي صلى الله عليه وسلم: من عمل بما علم علمه الله ما لم يعلم. صدق رسوله النبي الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. இந்த சிறப்பு மிகு நிஸ்வான் மதரசாவினுடைய ஸ்தாபகர்களாக இருக்கிற தெற்கு தெரு ஜமாத் கமிட்டியினுடைய நிர்வாகிகளை, மரியாதைக்குரிய நிசார் அலிசா அவர்களே, அவர்களுக்கு பின்னால் ஊக்க சக்தியாக இருக்கிற அன்போவினுடைய நிர்வாக பெருமக்களே, இந்த பட்டமளிப்பு நிகழ்ச்சிக்கு வாழ்த்துறை வழங்க வந்திருக்கிற உலமா பெருமக்களே, அறிஞர்களே, இந்த விழாவின் விருந்தினர்களாக வந்திருக்கிற பெரியவர்களே, சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, இந்த விழாவின் நிஜ நாயகிகளாக இருக்கிற மாணவ மணிகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தன் வருஷா கருணையை சொரிந்தருள வேண்டும் என்று செய்து, பெரியார்களே, அருமை தாய்மார்களே, இது முபல்லிகாக்களை உருவாக்கக்கூடிய பட்டமளிப்பு விழா. இது மாதிரி வருடத்திற்கு ஏராளமான முபல்லிகா பட்டமளிப்பு விழாக்கள் எல்லா பகுதிகளிலும் நடைபெறுகிறது. அது மாதிரி ஆலிம்களை உருவாக்கக்கூடிய பட்டமளிப்பு விழாக்களும் ஏராளமாக நடைபெறுகிறது. வெளிவந்தவர்கள் இந்த சமுதாயத்திலே எந்த தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்த்தார். அவர்கள் சரியானவர்களாக இருந்தால் இப்போதைக்கு எந்த அளவிற்கு இந்த சமுதாயத்தில் முன்னேற்றம் வந்திருக்கும். சரியானவர்களாக இல்லை என்கிற காரணத்தினால் எவ்வளவு பெரிய ஏமாற்றங்கள் இந்த சமுதாயத்திற்கு வந்திருக்கிறது என்பதையெல்லாம் எனக்கு முன்னால் பெரிய பேசிய ஹசரத் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். குறிப்பாக ஒரு ஆலிம் இன்றைக்கும் உலகத்தினுடைய அத்தனை முஸ்லிம்களாலும் மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு நபராக இருக்கிறார்கள் என்றால், ஹசரத் அவர்கள் சொல்லி காட்டிய ஹசரத் ஹாஜா மொஹியுத்தீன், ஹாஜா குத்துபுத்தீன் பக்தியார் காசி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மகான்.
சின்ன பிள்ளையில சொன்னாங்க இல்லையா, அம்மா வந்து பிள்ளைக்கு அல்லாட்ட இருந்து கேட்டு சாப்பிடணுங்கிற எண்ணத்தை ஊட்டுறதுக்காக மாடக்குழியில சாப்பாடை வச்சுட்டு வந்துருவாங்க. இந்த பிள்ளை ஒரு நாள் சாப்பாடு இல்லாமல் போன போது ஏமாந்துடக்கூடாதுன்னு அந்த அம்மா பயந்தாங்க. கடைசியிலே அல்லாஹு தஆலா அவர்களுக்காக சாப்பாடு வைத்தான் என்று சொன்னார்கள் இல்லையா? அந்த ஹாஜா குத்துபுத்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காகத்தான் குத்துபு மினார் கட்டப்பட்டது. இன்றைக்கு குத்துபு மினார் உயிரோடு இருக்கும் காலம் எல்லாம் ஹாஜா குதுபுத்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அவர்கள் ஆலிமாக இருந்தார்கள். ஆலிம்களிலே மிக உயர்ந்த தரஜாவை பெற்று வலியுல்லாவாக ஆனார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த தரஜாவை பெறுவதற்கு இன்றைக்கு எத்தனை ஆலிம்கள் தயாராக இருக்கிறார்கள். இது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, ஒரு இன்ஜினியரிங் பட்டம் வாங்குற மாதிரி அல்லது டாக்டர் பட்டம் வாங்குற மாதிரி ஆலிம்சா பட்டம் வாங்குறது, முபல்லிகா பட்டம் வாங்குறது ஒரு பெருமை. என்ன சொல்லப்போனா சில மாப்பிள்ளைகள் சொல்லுவாங்க, எனக்கு பார்த்துருக்கிற பொண்ணு யார் தெரியுமா, முபல்லிகாவாக்குன்னு நம்மள்ட்ட வந்து சொல்லுவாங்க. முபல்லிகாவாக இருக்கட்டும், இங்கு பட்டம் வாங்குகிற வரையில அது கிட்டத்தட்ட எல்கேஜி படிக்கிற பெண் தான். மதரசாவோட 7 வருஷம் ஓதுனாலும் 10 வருஷம் ஓதுனாலும் அவன் எல்கேஜி படிக்கிற ஒரு ஆணுக்கு ஒரு பிள்ளைக்கு சமமானவன் தான். அதற்கு மேலான படிப்பு சமுதாயத்தில் படிக்க வேண்டியது இருக்கிறது. சமுதாயத்தோடு ஒட்ட வாழுவது, அவர்களை சீர்திருத்துவது, அவர்களையும் தனக்கு சமமாகவோ தன்னை விட மேலாகவோ கொண்டு வருவது, இதுதான் இருக்கிறது. ஆலிம்சா ஆனதுனாலேயே ஒரு மனுஷன் பெரிய மனுஷன் ஆயிட முடியாது. முபல்லிகா ஆனதுனாலேயே ஒரு புள்ள பெரிய மனுஷன் ஆயிட முடியாது. சமுதாயத்தில் எனக்கு எல்லாரும் அந்தஸ்து கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. எங்களுடைய குடும்பத்திலே மிக தூரமான சொந்தத்துல ஒரு குடும்பம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பவே தமிழ்நாட்டிலே வாணியம்பாடியிலே ஒரே ஒரு நிஸ்வான் மதரசா இருந்தது. அந்த மதரசாவில படிச்சுட்டு வந்தாங்க. அந்த அம்மா படிச்சுட்டு வந்து அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க. நிஸ்வான்ல படிச்ச பிள்ளைன்னு தெரிஞ்சும் கூட அந்த அத்தா அம்மா என்ன பார்த்தாங்கன்னா, படிச்ச மாப்பிள்ளையா வேணும்னு பார்த்தாங்க. படிச்ச மாப்பிள்ளை வந்தாரு. வரும்போதே கல்யாணத்துக்கு ஆர்கெஸ்ட்ராவும் கூட்டிட்டு வந்தார். கல்யாண மண்டபத்துல அந்த அம்மாவுக்கு கல்யாணம் நடக்கு. அந்த பிள்ளை கூனி குறுகி போய் பெண்களுக்கு மத்தியில் உட்காந்துருச்சு. கச்சேரி தடபுடலாம் நடந்துகிட்டு இருக்கு. எடுத்து சொல்லக்கூட நாவில்லாத அளவிற்கு கூனி குறுகி போய் உட்காந்துருச்சு. காரணம் என்னன்னா, நீ படிச்சுட்டு போ, என்கிட்ட சொல்லாத, உன் படிப்பு உன்னோட இருக்கட்டும். நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, ஆலிம்சாக்கள் எதையாவது சொன்னா ஊருக்கு சொல்லிட்டு போ, வீட்டுக்குள்ள வந்துடாத என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய சொந்த குடும்பத்தினர் ஏராளமா இருக்காங்க. ஒரு ஆலிம்சா வீட்டுல கல்யாண பேச்சு நடக்கு. அவர் சொல்றாரு, நான் ஏற்கனவே சொன்னதுதான் திரும்பவும் சொல்றேன், ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி எனக்கு ரெஸ்ட் இருக்கு, நான் வரலாம், என்னை சேர்ந்தவர்கள்லாம் வரலாம், எனவே ஏப்ரல் 10ஆம் தேதி வைங்கன்னு ஒரு பேச்சுக்கு சொல்றார். அந்த நேரத்துல அப்ப வீட்டுக்காரர்கள் வீட்டுக்குள்ள இருந்து ஒரு வயசான அம்மா சொன்னாங்களா, இவனுக்கு புத்தி சுத்தி கெட்டு போச்சா, 7 வருஷம் என்னத்தை படிச்சு கிழிச்சான், ஆடி மாசம் கல்யாணம் வைக்கக்கூடாதுன்னு உதவிக்கு தெரியாது. நான் அம்மா கேட்டாங்களாம். அந்த அளவிற்கு நீ ஆலிம்சாவா இருந்துட்டு போய் எவனாவது இருந்துட்டு போய் எங்களை திருத்தணும்னு மட்டும் நினைச்சிடாத என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்திற்குள்ள நாம் சரியாக இருப்போமேயானால் குத்துபமினார் அந்த குறிப்பிட்ட ஆலிமுடைய பெயர் சொல்லுவதைப் போல நம்மை பற்றி இந்த சமுதாயம் நினைத்து பார்த்து கொண்டே இருக்கும். நாம் சரியாக இருந்தால் போதும். ஊரே குப்பையா கிடக்கு என்று சொல்லிக்கிட்டு தெரியாம நம்ம வீட்டுக்கு முன்னாடி கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை பார்த்து 4 பேர் கிளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுவே நாம் சமுதாயத்திற்கு செய்கிற மிகப்பெரிய சேவையாக இருக்கும். இன்னொன்னு சொல்றேன், ஆலிம்சாக்கள் பெருத்திருக்கிறார்கள், சமுதாயம் மாறி இருக்கான்னா மாறல. ஏன்னா ஆளுங்களை வியாபாரியாக மாறிட்டாங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆலிம்சாவுக்கு இமாமா இருக்கும் போது அந்த ஜமாத்துல இருந்த பெரியவங்கெல்லாம் சேர்ந்து, நீ கல்யாணம் முடிக்கல, எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க 1.5 லட்சம் வாங்கி தாரேன்னு சொல்லி பேசி 1.5 லட்சம் வாங்கி கல்யாணம் முடிச்ச கதையெல்லாம் எனக்கு தெரியும். அதுக்கு பிறகு அவர் எப்படி ஒரு ஜும்மாவில் பேச முடியும்? ஆனா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, ஆலிம்சாவா இருந்தா அதுக்கு ஒரு ரேட்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதனால சமுதாயத்திற்கு என்ன பிரயோஜனம்? நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆலிம்சாக்கள் வந்து என்ன பிரயோஜனம்? இன்னொன்னு சொல்ல போனா ஆலிம்சாக்களாக வருவதே ஏதாவது ஒரு இயக்கத்துல உலமாக்கல் அணியில சேர்ந்தா என்னத்தையாவது கணாயத்தை கலைஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கக்கூடிய காலமாக போய்விட்டது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 40க்கும் மேல் இயக்கங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். எல்லா இயக்கத்துக்கும் ஊறுகாய் யாருன்னு கேட்டா உலமாக்கல் அணிதான். ஏன்னா அவங்க செய்யற தப்புக்கெல்லாம் நாங்களும் உலமாக்கல் அணி வச்சிருக்கோம்ல. அந்த காலத்துல அரசர்கள் இருந்தான். இந்த அரசர்கள் என்ன செய்வான்னு கேட்டா பக்கத்துல ராஜ ரிஷின்னு ஒருத்தனை வச்சிருப்பான். இவன் செய்யற அட்டூழியத்துக்கெல்லாம் அந்த ஆள் கையெழுத்து போட்டு கொடுத்துருவான். நீ செய்யலாம், ஊர் மக்கள் தான் செய்யக்கூடாது. இந்த ராஜ ரிஷிகளை மாதிரி இந்த அமைப்புகள் செய்யக்கூடிய அட்டகாசங்களுக்கெல்லாம் உலமாக்கல் அணி பொறுப்பேற்று நாளைக்கு அல்லாஹ்வின் முன்னால் தலை குனிஞ்சு நிற்கட்டும் வேற பரந்த மனப்பான்மையில் ஒன்றுதான். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த சமுதாயத்தில ஆலிமாக்கள் கூடியிருக்கிறார்கள். ஆலிமாக்கள் கூடியிருக்கிற அளவுக்கு ஆலிமாக்கள் சம்பந்தப்பட்ட பெண்களிடத்திலே ஒழுக்கம் கூடியிருக்கிறதானா இல்லை. புர்காக்கள் கூடியிருக்கிறது, பர்தாக்கள் கூடியிருக்கிறது. அந்த பர்தாக்கள் எங்க உட்கார்ந்துருக்குன்னு கேட்டா அரசை அரங்கத்திலையும் உட்கார்ந்துருக்கு, கச்சேரிகள்லையும் உட்கார்ந்துருக்கு, அரசியல் கூட்டங்கள்லையும் உட்கார்ந்துருக்கு, எங்கெங்கெல்லாம் அந்த பெண்களை பார்க்க கூடாதோ எல்லா இடத்துலையும் உட்கார்ந்துருக்கு. இந்த முபல்லிகாக்கள் வந்து என்ன பிரயோஜனம்?
ஆலிம்கள் பட்டம் வாங்கிட்டு வர்றாங்க, தலையிலேருந்து கால் வரைக்கும் மூடிக்கிட்டு வர்றான். அதுவும் பட்டம் வாங்கும் போது தூக்கவே முடியாத அளவுக்கு சேர்வானிலாம் போட்டு பட்டம் கொடுக்குறாங்க. ஏன்னா இதுதான் உன்னுடைய கண்ணியமான உடைன்னு சொல்லி அனுப்புறாங்க. அனுப்புனதுக்கு பிறகு ஆலிம்சா ஆலிம்சாவா தான் இருக்கா. நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், யார் கோவப்பட்டாலும் பரவாயில்லை, அமைப்புகளுடைய தலைவர்களாக எந்த ஆலிம்சாக்கள்லாம் இருக்கிறானோ அவர் தலையிலிருந்து கால் வரைக்கும் மூடிக்கிட்டு தான் இருக்கான். ஆனா அமைப்புகளை சேர்ந்த ஒரு ஆம்பளை தலையை கூட தொப்பி இல்லை. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், நீ சரியாக இருந்தால் சமுதாயத்தை திருத்தக்கூடிய வலிமை உனக்கு இருக்கும். நீயே சரியாக இல்லையே, நான் அலங்காரத்துக்கு போட்டிருக்கேன், என்னை பத்தி கேட்காதேன்னு தைரியமாவே சொல்றான். நான் கேட்கிறேன், அலங்காரம் உனக்கு மட்டும்தானா? உன்னை பின்பற்றுகிறவனுக்கு அலங்காரம் இல்லையான்னு கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. ஆதாரம் இல்லைன்னு இருக்கிற ஹதீஸெல்லாம் குப்பையில போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னொன்னு சொல்றேன், சில அமைப்புகள், அரசியல் அமைப்புகள் ஆல் இந்தியா இமாம்கள் கவுன்சில்னு ஒரு ஊர்க அமைப்பு வச்சிருக்காங்க. ஆல் இந்தியா இமாம்கள் கவுன்சில் அவனே அமைச்சுக்கிட்டு அந்த ஆலிம் சாக்கள் ஓட்டு கேட்டு வர்றான். ஒரு கட்சியின் சார்பாக சென்ற பார்லிமெண்ட் தேர்தலில் ஓட்டு கேட்டு வந்தாங்க. இந்த ஓட்டு கேட்டு வரும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கெல்லாம் ஆல் இந்தியா இமாம்கள் கவுன்சில், நாங்க என்ன ஆளுக்கு ஓட்டு போட சொல்றோம், நீங்க ஜும்மாவில் சொல்லுங்கன்னாங்க. நான் ஒரே வரியில சொன்னேன், அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் தனி மனிதன், யாருக்கும் நான் சொல்ல முடியாது. எல்லா கட்சிகளையும் சேர்ந்தவர்கள் எங்க ஜமாத்தில் இருக்கிறாங்க. நீ வந்து சொன்னதுனால நான் வேணா ஓட்டு போடுறேன்னு அந்த ஆட்களை எல்லாம் பார்த்தா தலையில தொப்பி போட்டிருக்கிறாங்க, இவ்வளவு எனக்கு ஜிப்பா போட்டிருக்கிறாங்க, வேட்டி உடுத்தி இருக்கிறாங்க, எல்லாம் கம்ப்ளீட்டா போட்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேட்க மறந்துட்டேன், உங்களுடைய அமைப்பை சேர்ந்த ஓட்டு கேட்டு வருகிற ஒரு பாமரனிடம் கூட நீங்க தொப்பி போட உடலையே, தொப்பி என்பது ஆலிம்சாக்களுக்கு மட்டும்தானே எந்த ரசூலுல்லாவாவது சொல்லியிருக்கிறாங்களா? எப்படி பார்த்தாலும் சரி, வழி நடத்துகிறவன் சரியாக இருந்தால் இந்த சமுதாயம் சரியாக இருக்கும். ஆலிம்சாக்களுக்கு மட்டும் உடம்பு முழுக்க மூடிக்கலாம், உன்னை பின்பற்றுகிறவன் எப்படி நாசமா போனாலும் பரவாயில்லை என்று எந்த ஹதீஸையாவது காட்ட முடியுமா? உனக்கு மக்களுக்கு சொல்லுவதற்கு எந்த ஹதீஸும் இல்லை என்று சொல்லிட்டு நீ முழுசா மூடிட்டு அலைகிறேன்னு கேட்கக்கூடிய அறிவாளிகள் அந்த இயக்கத்திலேயோ அல்லது அதை சார்ந்தவர்களிடத்திலேயோ சுத்தமாக இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, தொப்பி போடாம அலைகிறது பிடிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் சில இயக்கங்கள் மதரசாக்களை நடத்துறாங்க. நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொன்னேன், சின்ன பிள்ளைங்க மதரசாவை நடத்துறாங்க. இந்த மதரசாக்களை நடத்தி இந்த மதரசாக்களை நாங்கள் நடத்துறோம்னு சேவை பட்டியலில் அதையும் சேர்க்கிறார்கள். அந்த மதரசாக்களை பிள்ளைங்களை எல்லாம் நிற்க விட்டு போட்டோ பிடிக்கிறாங்க. ஆம்பளை பசங்க அத்தனை பேருக்கும் தொப்பி போட்டு அழகா வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு போட்டோ பிடிக்கிறாங்க. நான் கேட்கிறேன், 10 வயசு வரைக்கும் தொப்பி போடலாம், 10 வயசுக்கு மேல தொப்பியை கழட்டிடணும்னு ஏதாவது ஹதீஸ் இருக்கிறதா காட்டுங்க. இல்லைன்னா இல்லைன்னா தொலைஞ்சு போங்க, பிறந்ததுல இருந்து தொப்பியே இல்லைன்னு சொல்லி தொலைஞ்சிட்டு போ. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் தொப்பி போடுற ஆலிம் சாக்களுக்கெல்லாம் தொப்பி போட்டு போஸ்ட் கொடுக்கிற, இதெல்லாம் எங்க அமைப்பினுடைய உலமாக்கல் அணின்னு சொல்ற பொதுமக்கள் இருந்து தொப்பி எடுத்துட்டீங்களா? உங்களை விட கழித்தடைகள் இந்த சமுதாயத்திலே வேறு யாராவது இருக்க முடியுமா? இவங்க நாட்டை தூக்கி நிறுத்த போறாங்களா? அரசியல் உரிமைகளை கேட்க போறாங்களா? இந்த நாட்டிலே அரசியல் உரிமைகள் மண்ணாக போனதற்கு இந்த மாதிரி ஆட்களை தவிர வேறு யாரையாவது உதாரணம் காட்ட முடியுமா என்பதை மாத்திரம் சிந்தித்து பார்த்து முபல்லிகாக்கள் முபல்லிகாக்களாக இருப்பதற்கும் ஆலிம்சாக்கள் நிஜமான ஆலிம்சாக்களாக இருப்பதற்கும் அவர்களை வைத்து இந்த சமுதாயம் படிப்பினை பெறுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். நம் அனைவருக்கும் ரஹ்மத்துல்லாஹி.